அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே மீன் கரக்கா வந்திருந்தாங்க. ஸோ அதனால் மீன் தான் வாங்கியிருந்தா, என் தங்கச்சி தான் வாங்கியிருந்தா. அதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே மீன் உரசுறதுக்கு கல் வந்து நாங்கள் இந்த கல்லை தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மீன்லாம் யாரும் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. நாங்கள் தான் எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம். நாங்கள் எல்லோரும் சென்னையிலேருந்து வந்தனால இன்றைக்கி நானே சமைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தா. இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பும் மீன் வறுவலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. நான் ஸ்கூல் படிக்கும்போது கூட மீனை வந்து எப்போவுமே மீன்காரங்க அண்ணா கொண்டு வந்தாங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா தான் உட்காந்து உரசு உரசுன்னு உரசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறமா மேரேஜ் ஆன புதுசில் அதுக்கப்புறமா எங்கள் மாமி வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண கற்றுக்கிட்டேன். நான் இப்போ சென்னையில் இருக்கிறதுனால எனக்கு வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கடையிலேயே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாங்கிக்கிறோம் இல்லையா? ஸோ அது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இந்த மீன் வந்து குளத்து மீன் தான், ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்லா மீன் பண்ணா மீன் நினைக்கிறேன். இங்கே மீன் வந்து ரொம்பவும் க விலை வந்து கம்மியாக தான் இருக்கும். மீன்காரக்கா காலையிலே மீன் எடுத்துகிட்டு வரும்போது ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக, அதாவது மீன் வந்து துடிக்க துடிக்க உயிரோடு இருந்துச்சு. அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஏழு எட்டு அலசு அலசி எடுத்துக்கிட்டோம். அப்புறமா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மீன் கழுவணும் இல்லையா, அந்த கல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்த இடத்த எல்லாமே டெட்டால் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஃபிஷ்ஷு சிக்கன் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம்னா அந்த இடத்த வந்து அப்படியே டெட்டால் போட்டு நாங்கள் வாஷ் பண்ணிடுவோம். அப்போ தான் வந்து ஸ்மெல்லு வராமல் இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி நியூஸில் சொல்லியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சென்னையில் பயங்கரமாக வெயில் அடிக்குன்னு பார்த்தா அங்கே விட இங்கே பயங்கரமாக டபுள் மடங்காக அடிக்குது. இந்த வெயில் காலத்தில் வந்து குழந்தைங்களையும் வெளியே விட பயமாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் சேஃபாக இருங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி சமையல் வேலை எல்லாமே நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தா. காய்கறி மட்டும்தான் நான் கட் பண்ணி கொடுத்துருந்தேன். முதல்ல வந்து மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் முதல்ல மாங்காவை கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு, மாங்காய் சீசனாக இருக்கும் போல் எங்கே பார்த்தாலும் மாங்காய், நிறைய மாங்காய் வீட்டுக்கு வந்துருந்துச்சி. ஸோ மாங்காய் வச்சு என்னடா பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு நாளைக்கு யோசிக்க தோணுது. என் பையனை பாருங்கள், மினி விலாகில் சொன்ன மாதிரி என் பையன் எப்போ பார்த்தாலும் நான் எப்போ வேலை பார்க்க ஆரம்பிக்கிறேனோ அப்போம்லாம் என் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்குருவான். என்னை ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டான். எப்போவுமே நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா தூக்கி வைக்க சொல்லிக்கிட்டே இருப்பான். தூக்கி வைக்க சொல்லி அழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறமா அவனை சமாதானப்படுத்திட்டு மறுபடியும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா எல்லாத்தையும் ஒரு சைடாக எடுத்து ஒதுக்கி வச்சாச்சு. இப்போ தங்கச்சி வந்து தேங்காய் பால் சாதம் வைக்க ஆரம்பிச்சிட்டா. குக்கரில் கொஞ்சமாக ஆயில் நெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலை இதெல்லாமே போட்டு தாளித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. வெங்காயம் வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கி வந்தால் போதும். வெங்காயம் கூடவே உப்பு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா மல்லி புதினா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்து இப்போ வதக்கி எடுக்க போகிறோம். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி இவ்வளோ தான் எடுத்திருந்தோம். அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் ஒரு பக்கம் தேங்காவை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பால் எடுத்து கொடுத்துருந்தேன். தேங்காய் வந்து அரை மூடி அளவுக்கு தான் எடுத்திருந்தோம். நான் ஆல்ரெடி மினி விலாகில் வந்து தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்.
இந்த டைம் வந்து தங்கச்சி தான் வைக்க போகிறா. ஸோ அவளோட ஸ்டைலில் தான் இன்றைக்கி மீன் குழம்பு தேங்காய் பால் சாதம்லாம் வச்சுருந்தா. தேங்காவெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அளந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து இப்போ வேக வச்சுருக்க அரிசி வந்து நார்மலான அரிசி தான். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குக்கரில் வைக்கிறதுனால இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணீர் அந்த மாதிரி கணக்கில் தான் எடுத்துக்கிட்டோம். ஒரு சில அரிசி வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணீர் சேர்த்தா போதும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கிறதுனால எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து அளந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்ட அரிசியை வந்து அதில் சேர்த்துடலாம். முதல்ல தாளிக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வேணும்னா நம்ம வந்து உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். அப்புறமா நான் மறுபடியும் மீனை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மீன் ஃப்ரைக்கு வந்து என்னென்ன மசாலா தேவையோ அது எல்லாமே நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே மீன் மசாலாவுக்கு சேர்த்தா ரொம்பவும் நல்லாயிருக்கும். அது கூடவே மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கலை. இதுவே நல்லா தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே போட்டு நான் வந்து மசாலா போட்டு வச்சுட்டேன். அடுத்ததாக மீன் குழம்பு வைக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நாலு வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். அப்புறமா தக்காளியும் சேர்த்து வதக்கி எடுத்துகிட்டு சீரகமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் சேர்த்தாவும் ரொம்ப அதை விட ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூடவே மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாமே சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவை எல்லாமே மிக்சி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நார்மலாக மீன் குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி வறுத்து அரைச்சி மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம், சீரகம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம மீன் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாங்காவையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா புளி தண்ணியும் தேவைக்கேற்ப தண்ணீரும் சேர்த்தாச்சு. புளி தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கலை, ஏன்னா மாங்காய் சேர்த்துருக்கனால கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம். மீன் குழம்புக்கு அன்னைக்கு தலை, வால், துண்டு பீஸ் இதெல்லாமே போட்டு தான் வச்சுருந்தா. ஃபைனலாக மல்லியெல்லாம் கருவேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் சாதமும் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா மாங்காய் எக்ஸ்ட்ரா வீட்டில் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ மாங்காவெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி உப்பில் தான் ஊற போட்டு வைக்க போகிறேன். வெயில் நேரத்துக்கு ரொம்பவும் மாங்காய் வந்து எடுத்துக்கக்கூடாது, இது உடம்புக்கு வந்து ரொம்பவும் ஹீட்டு. அன்னைக்கு வந்து மாங்காய் வத்தல் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி போட்டிருந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாக காஞ்சிரும். அதை வந்து கிரேவிக்கு வத்த குழம்புக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிட்டு நம்ம அதை வெயிலில் வச்சிடலாம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா மீனை வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். என் பையன் வந்து மீன் ஃப்ரைக்கு வந்து மா லெமன்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆனியன்லாம் தூவி கொடுமான்னு சொல்லி கேட்டிருந்தான். அங்கே இருந்த குட்டி பசங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம்.
அங்கே இருக்க குட்டி பசங்க எல்லாருக்குமே காரமே இல்லாமல் மசாலா போட்டு தான் ஃப்ரை பண்ணி கொடுத்தோம். அப்புறமா வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தோம். அப்புறமா சமைக்கிற வேலை ஒவ்வொரு வேலையும் முடிச்சதுக்கப்புறமா தங்கச்சி வந்து கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டா. அதுக்கப்புறமா நானும் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அந்த சிங்கையும் ஃபுல்லாக கழுவி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவுற வேலை தான் தீரவே மாட்டேங்குது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே இருக்குது, தீரவே தீர மாட்டேங்குது. அப்புறமா பாத்திரம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா கையோட சிங்கையும் சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா வீட்டில் வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கால்வாசி வேலை வந்து நம்ம கிச்சன்லேயே தான் பார்க்குறோம். ஸோ அதனால் பாத்திரத்தை மட்டும் எப்படியாவது நாங்கள் கழுவி வச்சுருவோம். அப்பப்போ செய்கிற பாத்திரம் அப்பப்போ கழுவிட்டோம்னு வைங்களேன், வேலை அடிக்கடி இருக்கிறனால நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட்டோம். அன்னைக்கான டே வந்து எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. இது வந்து day in my life vlog மாதிரி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாமா? பாய்.